10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புலாம் வந்து லைவ் கட் ஆயிடுச்சு இடையில. ஒருவேளை சட்டவிரோத குண்டர்கள் வந்து ஏதோ சதி செய்து இந்த லைவை கட் பண்ணி விட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா லைவ் வீடியோ எடிட் பண்றோம் சொல்ற சட்டவிரோத குண்டர்கள் இருக்கும்போது ஒருவேளை அந்த லைவ் கூட சட்டவிரோத குண்டர்களால கட் செய்து விடப்படலாம். சரி, விஷயத்துக்கு வந்துடுறேன். பள்ளிகள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல பாருங்க, அந்த பள்ளிகளில் வந்து எவ்வளவு மார்க் வாங்கின சொல்லி விளம்பரங்கள் படுத்தி எங்க கல்வி பள்ளியில வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு கல்வி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விளம்பரப்படுத்துறாங்க. அப்ப அது நம்ம ஆரோக்கியமானது. அந்த மாதிரி பள்ளிகளில் நம்ம குழந்தைகளை படிக்க வைங்க. குழந்தைகள் படித்து அவர்கள் நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலைக்கு சென்று உங்களுக்கு சம்பாதிச்சக்கூடிய இந்த கடனை கட்டக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க. நீங்க தைரியமா அந்த பள்ளி படிப்புக்கான செலவுகளை அதிகப்படியாக செய்யுங்கள். இதெல்லாம் தாண்டி உங்ககிட்ட பணம் இருந்தால் தவணை தொகை கட்டுங்க. இந்த மாதிரி பள்ளிகளுக்கெல்லாம் செலுத்திட்டோம், ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டோம், நம்மளால வந்து தவணை தொகை செலுத்துற அளவுக்கு பணம் இருக்கு அப்படிங்கிற போது நீங்கள் தாராளமாக தவணை தொகை செலுத்தலாம். ஆனால் கல்வி அறிவை கொடுக்க தவறி இவர்களுக்கு கட்டிவிட்டு இவனுக்கு ஒன்றும் உங்களுக்கு செலவைக்க போறதில்லை. அதே மாதிரி நமக்கு இனி இந்த ஏரியாக்குள்ள வந்து இவங்க கடன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, காலங்காலத்துக்கு கடன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் கடன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்றேன்னா அது அவர்களோட பிழைப்பு. இப்ப எப்படி நம்ம வந்து ஒரு வணிகம் செய்யறோம், இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போறோம், அந்த மாதிரி அவங்களுக்கும் அது வந்து ஒரு பிழைப்பு தான். அவர்களுக்கு வந்து இந்த என்ன சொல்றது, இந்த கல்வி கடன் கொடுக்கலன்னா அவங்க வந்து சரி, இந்த குழு லோன்லாம் கொடுக்கலன்னா அவங்களுக்கு வேற என்ன பிழைப்பு? ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சா ஃபைனான்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அதனால மக்களே தயவு செய்து இந்த செலவெல்லாம் பள்ளிக்கு குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு நல்ல நோட்டு புத்தகம், நல்ல பேகு, ஷூ, டிஃபன் பேகு, நிறைய செலவுகள் இருக்கு. இன்னைக்கு வந்து பழைய காலத்து மாதிரி இல்லை பள்ளிகள். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்றது, நிறைய அடுத்த கட்ட ஒரு நவீனத்துல படிக்கக்கூடிய படிப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல பள்ளிகளும் வந்து விட்டது. பிள்ளைகளும் அதை கற்க ஆர்வமா இருக்காங்க. அதனால லோன் கட்டணும், குழு கட்டணும்னு சொல்லி என்ன பண்ணிடாதீங்க. தயவு செய்து குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை நீங்க வந்து கெடுத்துடாதீங்க. குழந்தைகள் வந்து படிப்பதற்கு வந்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் முடிச்சிட்டு மீதி காசு இருந்தா தவணை கட்டுங்க. ஒரு 3 மாத கால அவகாசம் கேட்போம், ஒன்னும் தப்பு இல்லை. உங்களுக்கு 5 வருஷம் வேணாலும் அவகாசம் கேட்டுக்கலாம். படிச்சு முடிச்சுட்டு அந்த பிள்ளைகள் வந்து சம்பாதிச்சு கூடி தவணை கட்டுவாங்க. ஆனா அதையெல்லாம் விட்டு தவணை கட்டி குழந்தைகளுடைய படிப்பை கெடுத்துறாதீங்க. குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்காம அவங்க படிக்க முடியாம அவங்க தவிக்கிறத அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு ஒரு 3-4 மாதம் அவகாசம் கேளுங்க, ஒரு லெட்டர் போடுங்க, எங்களால கட்ட முடியல, பள்ளி குழந்தைங்களுடைய படிப்புக்காக எங்களால நாங்க ஃபீஸ் கட்டுறது அது மாதிரி அவங்களுக்கு தேவையான வாங்கி கொடுக்கறதுனால எங்களால முடியலன்னு காரணம் எழுதி அந்த நிறுவனத்துக்கு கடிதங்கள் கொடுங்கள், அது தவறில்லை. ஆனா அதுக்கு மீறி உங்ககிட்ட பணம் இருக்கா, நிச்சயமா தவணை கட்டுங்க. ஏன்னா உங்களை நம்பி அந்த நிறுவனங்கள்லாம் பணம் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு வந்து நம்ம திருப்பி செலுத்துவது நம்மளுடைய கட்டாய கடமை. ஆனா நம்மளுடைய குழந்தைகளுடைய படிப்பை கெடுத்துட்டு, ஏன்னா deepavali காலகட்டங்கள்ல துணி எடுக்காம அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சோறு கொடுக்காம கூட நம்ம தவணை கட்டியிருக்கோம். இந்த அட்வான்ஸ் கலெக்ஷன் பேர்ல வருவானுங்க. இந்த வீடியோ பார்த்தாலும் கூட சட்டவிரோத குண்டர்கள் வருவானுங்க. அட்வான்ஸ் கலெக்ஷன், ஏன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுவீங்கன்னு சொல்லி அட்வான்ஸ் கலெக்ஷன் சொல்லி வருவானுங்க. தயவு செஞ்சு அட்வான்ஸ் கலெக்ஷன்லாம் ஒண்ணுமே கிடையாது, அது எல்லாமே சட்டவிரோதம். இன்னைக்கு கூட நாங்கள் ஒரு பள்ளி படிப்புக்காக ஒரு ஸ்கூல்ல ஒரு ஷீட்டுக்காக போயிட்டு இருக்கோம். ஒரு நல்ல மார்க் எடுத்த ஒரு சகோதரனுக்காக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இந்த வீடியோல கூட ஒரு சட்டவிரோத குண்டர் கேட்டிருந்தாரு, என்ன நீங்க கட்ட பஞ்சாயத்து பண்ண போறீங்களான்னு. என்னைக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு சட்ட பஞ்சாயத்து பண்ணி பழக்கம் இருக்கு, கட்ட பஞ்சாயத்து பண்ணி பழக்கம் இல்ல. சட்ட பஞ்சாயத்தின் மூலமாக சட்டமன்றத்திலேயே சட்டம் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு போராடிய இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். எனவே அவசரப்பட்டு இந்த குழுவுக்கு கட்டுறேன் அந்த குழுவுக்கு கட்டுறேன்னு சொல்லி கட்டி முடிச்சுட்டு ஃபீஸ் கட்ட காசு இல்லாம கந்து வெட்டி கும்பல்களிடம் போய் சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் என்பதால நாங்க இந்த பயணத்துல கூடி நம்ம கழகத்தினுடைய முதன்மை பாருங்க வீடியோல காட்டுறோம். கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணனும் அது மாதிரி தலைமை நிலைய செயலாளர் தம்பி ஃபரூக் அவர்களும் நாங்கெல்லாம் வந்து ஒரு மாணவனுடைய படிப்புக்காக ஒரு இலவசமா வந்து அவங்க நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க, பேர் சொல்ல விரும்பல. அந்த ஒரு கல்வி விஷயத்துக்காக நாங்க போயிட்டு இருக்கோம். அந்த கல்வி விஷயத்துக்காக போகும்போதுதான் எங்களுக்கு வண்டியில கூடி தோணுச்சு, வாகனத்துல பயணத்துல கூடி தோணுச்சு, ஐயோ நம்ம மக்கள் என்ன பண்ணிடுவாங்க, இருக்கிற காசை கொண்டு போய் ஏதோ அந்த சட்டவிரோத குண்டர்கள் சொல்வது போல ஏமாற்று பேல்வழிகள் அல்ல மக்கள். மக்கள் வந்து இருந்தா கட்டிடுவாங்க, எப்படியாச்சும் கட்டிடுவாங்க. அப்போ இந்த கல்விகளை கொடுத்தா இந்த உங்களுடைய பிள்ளைகள் படித்து முடித்து அவர்கள் சம்பாதித்து கூடி கடன் கட்டலாம். ஆனால் இன்னும் 10 வருஷம் கழிச்சு நீங்க இன்னைக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை கொடுக்க முடியுமானா முடியாது. 10 வருஷம் கழிச்சு கடன் கட்டலாமானா கட்டலாம். அதே மாதிரி கல்வி கடன்கள் கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. கல்வி கடன்கள் கட்ட முடியாத இந்த பள்ளியில வந்து கட்டணம் செலுத்த முடியாதவர்களுக்கு, கல்லூரிகளில் கட்டணம் செலுத்த முடியாதவர்களுக்கு தான் கல்வி கடன். இவனுங்களை உருட்டுவானுங்க, நல்லா உருட்டுவானுங்க, பயங்கரமா உருட்டுவானுங்க இந்த சட்டவிரோத குண்டர்கள். நீங்கள் கடன் வாங்கிவிட்டால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி கடன் கிடை. முதல்ல மைக்ரோ பினான்ஸ்ல இந்த குழு லோன் சொல்லி கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு சிபில்லே வராது. இவங்க எல்லாமே இந்த பெரிய பெரிய கோடீஸ்வரங்க. நாங்க கேள்விப்பட்டது இது அரசு தான் வந்து சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும். பெரிய பெரிய கார்பரேட்டினுடைய கருப்பு பணங்கள் இன்னைக்கு வந்து இடி, ஐடி, லஞ்ச ஒழிப்புத்துறை போன்ற நிறுவன அந்த துறைகள் மூலமா ரைடு நடத்தி கண்டுபிடிச்சிருவாங்க சொல்லி மக்கள்கிட்ட கொடுத்து வசூல் பண்றாங்க. மக்கள்கிட்ட எங்க கொடுத்தா எங்க கணக்கு எந்த ஊர்ல கொடுத்தேன்ற அளவுக்கு தெரியாத அளவுக்கு பரவலா கடன் கொடுத்திருக்காங்க. அப்ப அதெல்லாம் அரசு தான் கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு கிடைச்ச தகவல் அது. அப்படி இருக்கிறதுனால நீங்க 2 மாசம் கட்டாம இருந்தா அந்த பெரிய கோடீஸ்வரங்க ஒன்றும் லாஸ் ஆகிருக்க மாட்டாங்க, அவங்க ஒன்றும் பெரிய நஷ்டப்பட்டு தெருவுக்கு வந்துட மாட்டாங்க. ஆனா நீங்கள் கல்வியை கொடுக்காமல் விட்டால் உங்கள் மக்களும் நீங்களும் நீங்கள் படும் சிரமம் போட்டு உங்க மக்களும் நாளைக்கு ஒரு அதிகாரத்துக்கு வர முடியாது, ஒரு நல்ல பணியில் சேர முடியாது, அவர்கள் நல்ல ஒரு கல்வியாளர்களாக முடியாது, உங்களை காப்பாற்றக்கூடிய இந்திய நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு மக்களாக முடியாது. தயவு செஞ்சு தவணை தொகை கட்டாதீங்க. பள்ளி கட்டணங்கள்லாம் முடிஞ்சு இருந்துச்சுன்னா கட்டுங்க. அதுக்கு மீறி ஏமாந்து உங்களை மிரட்டினாங்கன்னா இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் தெளிவான சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
முந்தா நேத்து பேசிட்டு 3 நாள் கழிச்சு தான் பேசியிருக்கேன்.
நம்மை பின்தொடர்ந்து வந்தால், கட்டாய வசூல் செய்ய சொன்னால், கடன் வற்புறுத்தினால், அல்லது ஜாமீன்தாரர் வீட்டுக்கு சென்றால், அல்லது பணிக்கு செல்லும் போது நம்மை துன்புறுத்தினால், காவல்துறையில் புகார் கொடுத்தால் 3 வருட காலம் எந்த பிணையும் இல்லாத ஒரு பெருங்குற்றமாக அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று உங்களுக்கெல்லாம் சேர்த்து நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
தூக்கிட்டு தான் ஓடிட்டான். வீடியோ பார்த்து எனக்கு தெரியும். தெரிஞ்சனால சொல்றேன். லைவ் போட்டிருக்காரு
காவல் நிலையங்கள் செல்ல தயங்காதீர்கள்.
லைவ் போட்டிருக்காரு.
காவல் நிலையம் நமக்கானது. காவல் நிலையம் அங்கு பணிபுரிபவர்கள் நம் அண்ணன் தம்பிகள், நம் சகோதர சகோதரிகள். நீதிமன்றம், காவல்துறை எல்லாமே நாம பார்க்க வேண்டிய இடம் தான். ஆனா இவங்களை உருட்டுவானுங்க, நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அதை இதுன்னு. இத்தனைக்கும் பல ஸ்டேஷன்கள்ல சட்டவிரோத குண்டர்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சட்ட போராட்டத்தில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டதுதான் வரலாறு. பல சட்டவிரோத குண்டர்கள் கேட்கறாங்க, எங்க அந்த மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டதை காட்டுன்னு. எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, மன்னிப்பு கேட்டாலே நாங்க விட்டுருவோம். மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டால் அதை வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு நாங்க ஒன்றும் சட்டவிரோத குண்டர்கள் போன்ற ஈனப்பிறவிகள் கிடையாது. மனிதநேயமிக்க மக்களினுடைய தலைவர்கள், இன்று மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். மக்கள் இன்னைக்கு ஒரு எளிய சகோதரர்களால் எந்த பெரிய பின்புலமும் இல்லாமல் மக்களுக்காக போராடி மக்கள் மனதில் இடம் பிடித்த தலைவர் பெருமக்களில் நாங்களும் முதன்மையானவர்கள். வருங்காலங்களில் சட்டமன்ற பாராளுமன்றங்களில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பெருமக்கள் பயணிப்பார்கள். மக்களுக்காக இன்று எந்த அதிகாரமும் இல்லாமல் உழைக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படி இருக்கும்போது, வருங்காலத்தில் உங்களுக்காக சட்டமன்ற பாராளுமன்றங்களை செல்லும் போது இனியும் பல ஏழை எளிய பாமர மக்களுக்கான சட்டங்களை நிறைவேற்றுவோம் என்று கூறி மீண்டும் மீண்டும் கல்வியை ஊக்குவியுங்கள். வருங்காலத்தில் நிச்சயமாக நாம் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க முயற்சிப்போம். அதற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் துணை நிற்கும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.